வங்கதேசத்தில் தங்கியுள்ள Pakistan I S I தலைவர் இந்தியாவுக்கு கவலை ஏன்? Bangladesh பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்பட்டு இந்தியாவில் அடைக்கலம் புகுந்துள்ளார். இதையடுத்து அங்குள்ள இந்துக்களுக்கு எதிராக கலவரம் நடந்தது. மேலும் ஹசீனாவை வெளியேற்றுமாறு அங்குள்ள இடைக்கால அரசு இந்தியாவை வலியுறுத்தி வருகிறது. இந்த பின்னணியில் Pakistan இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் இருந்தது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் ஐம்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு Pakistan I S I தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் அசிம் மாலிக் Bangladesh தலைநகர் டாக்காவுக்கு விருந்தினராக வந்து தங்கியுள்ளார். அவரை வங்கதேச ராணுவத்தின் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைசூர் ரஹ்மான் விமான நிலையத்தில் வரவேற்றார் என்று தி எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாக இரு நாடுகளின் அதிகாரிகளிடையே தொடர்ச்சியான தொடர்புகள் இருந்து வந்ததாக செய்திகள் வந்தன. இந்நிலையில் I S I தலைவர் வருகை Bangladesh Pakistan உறவுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதை குறிக்கிறது. இரு நாடுகள் இடையேயான இந்த புதிய உறவு இந்திய பாதுகாப்புக்கு எதிராக திரும்புமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இரு நாட்டு உளவு அமைப்புகள் ஒன்றாக சேருமோ என்ற கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது பிராந்திய பாதுகாப்பிற்கும் குறிப்பாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் புதிய பாதுகாப்பு சவால்களை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே ஃபைசூர் ரஹ்மான் Pakistan அரசுடனும் அங்குள்ள இஸ்லாமிய மத அமைப்புகளிடமும் நெருங்கிய உறவுகளை கொண்டிருப்பதாக சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் புதுப்பிக்கப்பட்டுள்ள இந்த உறவின் விளைவுகள் நமக்கு ஆச்சரியங்களையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக I S I தலைவர் டாக்கா வருகை இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் நெட்வொர்க் உருவாக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும் என்று சொல்லப்படுகிறது. இது இந்தியாவை குறிவைத்து குறிப்பாக எல்லை தாண்டிய தொந்தரவுகள் மூலம் நாசவேலை நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என்று பார்வையாளர்கள் அஞ்சுகின்றனர். தெற்காசியாவில் பல நாடுகள் மாறிவரும் பிராந்திய இயக்கவியலுக்கு பதிலளிக்கும் விதமாக தங்கள் வெளியுறவு கொள்கைகளை மாற்றி அமைத்து வருகின்றன. இந்நிலையில் மாலிக்கின் வருகை உற்று நோக்கி பார்க்கும் ஒன்றாகும். கடந்த ஆண்டு இந்தியாவின் நீண்டகால நட்பில் இருந்த ஷேக் ஹசீனா வெகுஜன எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அப்போதிலிருந்து வங்கதேசத்தின் அரசியல் பரப்பு மாறத் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று சுதந்திர போருக்கு பிறகு வரலாற்று ரீதியாக பிரிந்திருந்த வங்கதேசமும் Pakistan உம் சமீபத்தில் தங்கள் உறவை சரி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளன. வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் Pakistan உடன் நல்லிணக்கத்தை விரும்புகிறார். இது சர்வதேச உச்சி மாநாடுகளில் யூனுஸ் மற்றும் Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு இடையிலான சந்திப்புகளால் மேலும் வளர்ந்து வருகிறது. இந்த புதிய உறவுகள் குறிப்பிடத்தக்க கொள்கை மாற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளன. உதாரணமாக, வங்கதேசத்தின் இடைக்கால அரசாங்கம் Pakistan உடனான வர்த்தகத்தில் இப்போது கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. அதன்படி ஏற்றுமதி சரக்குகளை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டாம் என்று இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளனர்.
மேலும் கடந்த ஐம்பத்து நான்கு ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே துண்டிக்கப்பட்ட நேரடி கடல் இணைப்புகள் மீண்டும் நிறுவப்பட உள்ளது. இது உறவுகளின் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அது மட்டுமல்லாமல் Bangladesh Pakistan உடனான தனது ராணுவ ஒத்துழைப்பை ஆழப்படுத்த உள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் Pakistan ராணுவ அதிகாரிகள் Bangladesh ராணுவத்திற்கு பயிற்சி அளிப்பார்கள். மேலும் டாக்கா மற்றும் கராச்சியில் நடைபெறும் அமான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கூட்டு கடற்படை பயிற்சிகளில் இரு நாட்டு ராணுவமும் பங்கேற்கும். இந்த வளர்ந்து வரும் ராணுவ ஒத்துழைப்பு நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய பிராந்திய கூட்டணிகளில் ஏற்படும் மாற்றத்தை எடுத்துக்காட்டுகிறது. இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டு வரும் இந்த முன்னேற்றங்களை India உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. புதுப்பிக்கப்பட்ட Bangladesh Pakistan உறவு இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. குறிப்பாக எல்லை தாண்டிய ஊடுருவல் மற்றும் போராளி நடவடிக்கைகள் குறித்த கவலைகள் எழுந்துள்ளன. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் ஒரு குறுகிய பகுதியான சிலிகுரி தாழ்வாரம் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியது. இந்த வளர்ந்து வரும் உறவுகள் இந்தியாவை சீர்குலைக்கும் ஒரு பெரிய மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதுகுறித்து மந்த்ரயா மூலோபாய ஆய்வுகள் நிறுவனத்தின் நிறுவனர் சாந்தி மொரியே டிசோசா கூறுகையில், Bangladesh மற்றும் Pakistan உக்கு இடையிலான உறவுகள் ஒட்டுமொத்தமாக மேம்பட்டுள்ளன என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாற்றம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு பாதுகாப்பு தாக்கங்களை கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் India வங்கதேசத்துடனான தனது எல்லையில் பாதுகாப்பை பலப்படுத்தி வருகிறது. மேம்பட்ட கண்காணிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் ஊடுருவல் மற்றும் கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்க எல்லை பாதுகாப்பு படை மூலம் உயர்மட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு சரியான பதிலடி கொடுத்து வருகிறது. என்றாலும் Pakistan Bangladesh இடையே உருவாகி வரும் இந்த முன்னேற்றங்களை பயன்படுத்தி சீனா குறிப்பாக சிலிகுரி வழித்தடத்திற்கு அருகில் தனது செல்வாக்கை விரிவுபடுத்தக்கூடும் என்ற அச்சம் நீடிக்கிறது. அசாம், மேகாலயா மற்றும் திரிபுரா உள்ளிட்ட இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் நீண்ட காலமாக அமைதியின்மை மற்றும் கிளர்ச்சிகளுக்கு உள்ளாகின்றன. இதனால் அந்த பகுதி இந்திய அரசுக்கு கவலை அளிக்கும் மைய புள்ளியாக அமைகிறது. வளர்ந்து வரும் சூழ்நிலை டாக்காவின் பரந்த மூலோபாய இலக்குகளை குறித்த கேள்விகளையும் எழுப்புகிறது. Pakistan உடனான மேம்பட்ட உறவுகள் இந்தியாவின் வளர்ந்து வரும் பிராந்திய ஆதிக்கத்திற்கு ஒரு பதிலாக கருதப்படலாம் என்றாலும் இந்த நல்லிணக்கத்தை பயன்படுத்தி மிகவும் சமநிலையான வெளியுறவுக் கொள்கையை உருவாக்கக்கூடும் என்று வாதிடுகின்றனர். இருப்பினும் இந்த அணுகுமுறை ஆபத்துகளை கொண்டுள்ளது. ஏனெனில் Pakistan உடன் உறவு புதுடில்லியுடனான டாக்காவின் வலுவான உறவுகளை தடுக்கக்கூடும். Pakistan இன் ஐஎஸ்ஐ தலைவரின் டாக்கா வருகை தெற்காசியாவில் குறிப்பிடத்தக்க புவிசார் அரசியல் மாற்றத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மாலிகின் வருகையின் முழு நிகழ்ச்சி நிரல் வெளியிடப்படாமல் உள்ளது என்றாலும் உளவுத்துறை ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு இயக்கவியல் ஆகியவற்றில் விவாதங்கள் எழுகின்றன என்பதை எவரும் மறுக்க முடியாது. வரலாற்று விரோதங்கள் மற்றும் தற்போதைய அரசியல் மாற்றங்கள் காரணமாக India தனது அண்டை நாடுகளில் வளர்ந்து வரும் அதிகார சமன்பாடுகளை வழிநடத்தும் அதேவேளையில் தனது மூலோபாய நலன்களை பாதுகாப்பதில் ஒரு சிக்கலான சவாலை India எதிர்கொள்கிறது. குறிப்பாக இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் மனித கடத்தல், கிளர்ச்சிகள் மற்றும் கடத்தல் போன்ற பிரச்சினைகளுடன் போராடி வருகின்றன. இந்த நேரத்தில் Bangladesh த்திற்கும் Pakistan உக்கும் இடையிலான வளர்ந்து வரும் உறவுகள் அச்சப்பட வைக்கின்றன.
சீனா உள்ளிட்ட வெளிசக்திகள் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பிராந்தியத்தில் கால் பதிக்கக்கூடும் என்ற அச்சத்தால் இந்த கவலைகள் மேலும் அதிகரிக்கின்றன. Bangladesh Pakistan இடையே வளர்ந்து வரும் உறவுகளின் பாதையையும் இந்தியாவில் அவற்றின் தாக்கத்தையும் தீர்மானிப்பதில் வரும் மாதங்கள் மிக முக்கியமானதாக இருக்கும் என்று பன்னாட்டு அரசியல் பார்வையாளர்கள் நம்புவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.